வணக்கம் முதலீட்டாளர்கள் மற்றும் வர்த்தகர்களே. பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமைக்கான முன் பங்குச்சந்தை பகுப்பாய்வு. அதாவது பங்குச்சந்தை தொடங்குறதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் டே என்ன நடந்திருக்கு அதோட ரிப்போர்ட். ஸோ இன்றைக்கி என்ன என்னோட அனலைஸ் அப்படிங்கிறத ஜஸ்ட் நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட் நம்மளுக்கு ஃப்ரைடே வந்து இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் எப்படி க்ளோஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பாசிட்டிவாக க்ளோஸ் ஆச்சு. போன வாரம் ஃபுல்லாகவே நம்மளுக்கு கன்சாலிடேஷன் மார்க்கெட் அப்படிம்போம், ஸோ சைட்வேஸ் மார்க்கெட் அப்படிம்போம். ஸோ கன்சாலிடேட் பண்ணிட்டு இருந்துச்சா மார்க்கெட் வந்து ஒரு பையிங் ப்ரெஷரோ ஒரு செல்லிங் ப்ரெஷர் ஆகிறதுக்கோ ஒரு முயற்சி பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மார்க்கு ஒரு கன்சாலிடேட்டாக ஒரு சைட்வேஸில் மார்க்கெட் மூவ்மெண்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் ஒரு பிக் மூவ்மெண்ட் வந்து இருக்கும். சரிங்களா? இதான் வந்து நம்மளுக்கு ப்ரீவியஸ் வீக் வந்து இருந்துச்சு. அதில் நம்மளுக்கு ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டி, பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. Below five zero point five zero percentage கீழே வந்து நம்மளுக்கு பாசிட்டிவாக வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ விக்ஸ் வந்து நம்மளுக்கு four point nine seven percentage வந்து நெகட்டிவாக வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஸோ இதான் ஃப்ரைடேக்கான நம்மளுக்கு கிடச்சிடக்கூடிய ரிப்போர்ட். ஓகே, ஸோ ஃப்ரைடே வந்து எஃப்ஐஐடியோட டேட்டாவை பேஸ் பண்ணளுக்கு எஃப்ஐஐ வந்து நெட் பையிங் தான் பண்ணியிருக்காங்க, நெட் பர்ச்சேஸ் வந்து பண்ணியிருக்காங்க. Two thousand hundred and seventy five crores வந்து பார்த்திங்கன்னா நெட் பர்ச்சேஸ் வந்து பண்ணியிருக்காங்க. டிஏ வந்து பார்த்திங்கன்னா நெட் பர்ச்சேஸ் அறநூற்றம்பத்தஞ்சு கோடி வந்து நெட் பர்ச்சேஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ எஃப்ஐ டேட்டாவை பொறுத்தளவுக்கு ஃப்ரைடே வந்து ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் மார்க்கெட் வந்து நம்மளுக்கு பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கு. சரிங்களா? ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் சம் இம்பார்ட்டண்டான நியூஸை பேஸ் பண்ணி இந்தியா ரிலேட்டடான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பட்ஜெட் வந்து this week வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ டுவெண்ட்டி டூன்னு நினைக்கிறேன். ஸோ this week வந்து பட்ஜெட் வந்து இருக்குது. அதை பொறுத்த அளவுக்கு இன்கம் டேக்ஸோட ரேட் வந்து வேர்ல்டு வைடில் வந்து எக்கனாமிக்ஸ்லாம் எந்த லெவலுக்கு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா எயிட் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் வந்து கன்சப்ஷன் வந்து has growth at half of the pace. So அதாவது two thousand twenty three twenty ஃபோருக்கான eight point two percentage வந்து அப்போயே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. ஸோ இதை விட அதிகமாக இருக்கும், அதாவது எக்ஸ்டெண்ட் பண்ணி ஸோ கொஞ்சம் ரிலீஃப் தரதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறதான் வேர்ல்டு வைடில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து பட்ஜெட் என்றைக்கு நடக்குதோ அன்னைக்கு வந்து நம்மளுக்கு வாலட்டைல் வந்து இருக்கும். சரிங்களா? மோஸ்ட்லி நம்மளுக்கு அது சாட்டர்டே வரும்னு நினைக்கிறேன் பட்ஜெட். ஸோ அந்த டேஸ் வந்து நம்மளுக்கு இருக்காமல் நெக்ஸ்ட்டு கம்மிங் மண்டே வந்து அந்த மாதிரி ஒரு மூவ்மெண்ட் வந்து இருக்கும். ஸோ அதை பொறுத்தளவுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் this week வந்து பட்ஜெட் வீக். ஸோ அதை பேஸ் பண்ணி சம் இன்வெஸ்டர்ஸோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஓகே. ஸோ அடுத்து நெக்ஸ்ட்டு கோல் செக்டரை பொறுத்தளவுக்கு கவர்மெண்ட் வந்து tenth round commercial coals auctions வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து எடுக்கிறாங்க. ஓகே, ஸோ இப்போ புதுசாக பதவியேற்ற கிஷான் ரெட்டி வந்து ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து இது கொடுக்குறாரு ஒரு சிக்ஸ்டி டூ லேக்ஸ். சரிங்களா?
ஸோ இதை பேஸ் பண்ணி டெண்டர் விடுறாங்க. அதில் என்ன நடக்குதுங்கிறது, ஸோ கோல் இந்தியா நீங்கள் கம்பெனி வாட்ச் பண்ணாலும் சரி, ஸோ கோல் செக்டாரை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய கம்பெனிஸை நீங்கள் வாட்ச் பண்ணி, ஸோ அதில் பெஸ்ட் கம்பெனிஸை சூஸ் பண்ணுங்கள். எந்த கம்பெனி நல்லா க்ரோத் கொடுத்துருக்கோ ஸோ அதை பேஸ் பண்ணி டெண்டர்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ டெண்டர் எடுக்கிறத பேஸ் பண்ணியும் கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ அங்கே ஓட்டிங் இருக்கும்ல, அதை பேஸ் பண்ணி போட்டி இருக்கிறத பேஸ் பண்ணியும் கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு எந்த கம்பெனி தோணுதோ நீங்கள் கோல் செக்டாரில் வந்து கான்சன்ட்ரேஷன் வந்து பண்ணலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஒரு இன்டர்வியூவில் வந்து கோட்டாக் மஹிந்திரா பேங்க் வந்து ஒரு நியூஸ் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்களோட நியூ அவுட்புட் ரேட்டை கூட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபது சாரி டூ ஹண்ட்ரட் பிரான்ச்சஸ் வந்து புதுசாக வந்து ஃபினான்ஷியல் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து ஓப்பன் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா வந்து ஸோ அவங்க வந்து எடுத்திருக்காங்க. அதை வந்து ஒரு நியூஸாக வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இது one of the positive news for Kotak Mahindra Bank. Okay, so next world வைடில் நம்ம அனலைஸ் பண்ணுறப்ப குளோபல் மார்க்கெட்டில் நம்மளுக்கு எல்லாமே பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. அதில் நம்மளுக்கு Gift Nifty, Dow Jones, so Nasdaq எல்லாமே பாசிட்டிவாக கம்ப்ளீட் ஆயிருக்கு. கிஃப்ட் நிஃப்டி இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு ஃபியூச்சர் இண்டெக்ஸ் இது பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்டேஜ் பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Nifty fifty index fifty points positive or fifty points வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது, சரிங்களா? நாஸ்டாக் அண்ட் டவ் ஜோன்ஸ் பார்த்தீங்கன்னா Dow Jones point six one percentage positive close ஆயிருக்கு. நாஸ்டாக் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் நைன் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து எஸ்டர்டே நம்மளுக்கு பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் செவன் செவன் பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவாக வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ யூஎஸ் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு வெரி பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ எந்த நெகட்டிவாகவும் நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆகாது. கமாடிட்டிஸை பேஸ் பண்ண அளவுக்கு crude oil, Brent crude oil பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸோ கரண்ட்லேயே வந்து ஃபோர் ஓ கிளாக்கில் வந்து ஸோ எனக்கு அது ரெண்டு ட்ரேடுமே வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கும். ஸோ அதில் குரூட் ஆயில் யூஎஸ்டி பார்த்தீங்கன்னா two point seven one percentage வந்து பாசிட்டிவாக வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கு. பிரெண்ட் குரூட் ஆயில் பார்த்தீங்கன்னா two point two five percentage வந்து பாசிட்டிவ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. மோஸ்ட்லி ஆயில் கம்பெனிஸ்க்கு பொறுத்தளவுக்கு ஆயிலை பொறுத்தளவுக்கு அதோட க்ரோத் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ பாசிட்டிவாக நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆகிருக்கு. ஆயில் செக்டாரை வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறப்ப ஸோ இது வந்து லாங் பொசிஷன் ஃபோக்கஸ் பண்ணால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஏடிஆரோட பர்ஃபார்மன்ஸை பொறுத்தளவுக்கு டாக்டர் ஏடிஆர் மட்டும் நம்மளுக்கு நெகட்டிவாக வந்து கம்ப்ளீட்டாக இருக்குது. மொத்தம் ஆல் ஏடிஆர்ஸ் நம்மளுக்கு பாசிட்டிவாக கம்ப்ளீட்டாக இருக்குது. பிலோ ஒன் பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட்டாக இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த திஸ் வீக்கான ஈவெண்ட்ஸ் வந்து நிறையா வந்து இருக்குது. ஸோ இதில் இன்றைக்கான ஈவெண்ட்ஸை பொறுத்தளவுக்கு ஸோ யூஎஸ்ஏவை பொறுத்தளவுக்கு ஃபெட் ஹேர்க்கு, அதாவது ஃபெட் மெம்பர்ஸோட ஸ்பீச் வந்து இருக்குது. இதை பேஸ் பண்ணி பெருசாக நம்மளுக்கு ஒன்றும் கிடைக்க போகிறது கிடையாது. பட்டு கம்மிங் மந்தில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் சேஞ்ச் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. ஸோ ஜஸ்ட் நீங்கள் அதை மட்டும் வாட்ச் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ அதை பேஸ் பண்ண ஒரு அதாவது இன் this வீக்கான ஈவெண்ட்ஸ்லாம் என்னென்ன இருக்குது, முக்கியமான ஈவெண்ட்ஸ் அப்படிங்கிறது தான். ஸோ this data. So இது வந்து நம்ம ஃப்ரீ டெலிகிராம் சேனல்லே வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஜஸ்ட் நீங்கள் அங்கே போய் கூட பார்த்துக்கலாம். Okay okay next let's move on the technical analysis. Nifty fifty, Bank Nifty, Fin நிஃப்டிக்கான என்னோட லாங் டேர்ம் லெவல்ஸ் என்ன, ஷார்ட் டேர்ம் லெவல்ஸ் என்ன, ஸோ அப்படிங்கிறத ஜஸ்ட் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன்.
Nifty fifty index so one day time ஃப்ரேமில் இருக்குது. இதை பேஸ் பண்ணுற அளவுக்கு என்னோடய லாங் டேர்ம் அனலைஸ் என்ன அப்படின்னா, நான் ஒவ்வொரு டேவும் வந்து சொல்லிகிட்ருக்கேன். ப்ரீவியஸ் வீக்கில் நம்ம வீடியோ போட்டு போய் சொன்னோம், நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் வந்து இந்த ட்ரெண்டு ரெசிஸ்டன்ஸ் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஆக்ட் ஆகிட்டு இருக்கு. ஆனால் ஒரு நெக்ஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸுங்கிறப்ப twenty three thousand nine hundred தான் என்னோடய ரெசிஸ்டன்ஸை நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட நான் சொல்லிட்டு இருந்தேன். அதை பேஸ் பண்ணி மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் வீக் ஒரு ஃபைவ் டேஸ்மே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு கன்சால்டேஷன் மூமெண்ட்குள்ளேயே நம்மளுக்கு வந்து ஃபார்மேஷன் வந்து கொடுத்துட்டு இருந்துச்சு. சரிங்களா? இப்போ நம்மளோட நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னா twenty three thousand nine hundred தான் நம்மளோட நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. ஆனால் மார்க்கெட் வந்து ஒரு ரைசிங் சேனல் பேட்டர்ன் வந்து ஃபார்மேஷன் வந்து கொடுத்துருக்கு. ஸோ நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஒரு ரைசிங் சேனல் பேட்டர்னோட ஃபார்மேஷனில் தான் மார்க்கெட் வந்து மூவ் ஆகிட்ருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ நம்மளுக்கு நெக்ஸ்ட்டு மார்க்கெட் போயிட்டு எங்கே டச்சப் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னா, இந்த ட்ரெண்டை போயிட்டு டச்சப் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருக்கு. ஸோ ஒன்ஸ் எனக்கு இந்த ரெண்டு இந்த சப்போர்ட் ட்ரெண்டையும் இந்த சப்போர்ட் ட்ரெண்டையும் உடச்சுன்னா மார்க்கெட்டில் நான் இவ்வளோ தூரம் வந்து டவுன் ட்ரெண்டுக்காண்டி வெயிட் பண்ணுவேன். சரிங்களா? Twenty three thousand three hundred and fifty வந்து என்னோடய குரூஷியல் சப்போர்ட்டாக இன்றைக்கி வந்து நான் வைக்கிறேன். இதை பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா மார்க்கெட் கண்டிப்பாக எனக்கு நெக்ஸ்ட் லெவல் சப்போர்ட்டாக வந்து நான் twenty three thousand two hundred and தேர்ட்டியை வந்து நெக்ஸ்ட் லெவல் சப்போர்ட்டாக வந்து எனக்கு நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஸோ இதை பேஸ் பண்ணி தான் என்னோடய ட்ரேடிங் இருக்கும். ஒன்ஸ் இந்த ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணிச்சுன்னா மார்க்கெட் நான் நெக்ஸ்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது twenty three thousand nine hundred தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ அது இல்லாமல் ஃபெப்போட கன்ஃபர்மேஷன் வச்சு ஷார்ட் டேர்ம் லெவல்ஸ் வந்து இன்னும் அது நடக்கக்கூடிய டேஸ் வச்சு இன்டர்டே லெவல்ஸ் வந்து நம்ம வந்து எடுத்துக்குவோம். சரிங்களா? பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு பேங்க் நிஃப்டியும் ஸ்டில் நம்மளுக்கு கன்சால்டேஷனில் தான் இருந்துச்சு. நம்மளோட ஆல் டைம் ஹை பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டி பொறுத்தளவுக்கு ஐம்பத்தி ஒன்று நூற்றி பன்னெண்டு தான் ஆல் டைம் ஹை. ஸோ அதை பிரேக் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ்க்கு முன்னாடி இந்த ட்ரெண்ட் ரெசிஸ்டன்ஸை போய் டச் பண்ணிவிட்டு ஒரு சின்ன ஒரு ரீட்ரெஸ் கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் பிரேக் ஆகும். அதோட நல்லா பையிங் ப்ரெஷர் இருந்துச்சுன்னா உடனே நம்மளுக்கு பிரேக் அவுட் ஆயிரும். சரிங்களா? ஷார்ட் டேர்ம் லெவல்ஸ் வந்து கிட்டத்தட்ட பேங்க் நிஃப்டியில் எனக்கு நிறையா கன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. சின்ன சின்ன ட்ரேட் எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் கூட பேங்க் நிஃப்டி வந்து நம்மளுக்கு க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கு. பேங்க் நிஃப்டியோட சைட் வேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஹரிசாண்டல் சைட் வேஸாக இருக்கும். அண்டு நெக்ஸ்ட் வந்து ரைசிங் சேனலோட சைட் வேஸாகவும் இருக்கும். சரிங்களா? ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு இது வந்து எனக்கு ஒன் ஆஃப் the support ஆக்டிவாக இருக்குது. மார்க்கெட்டில் இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். ஸோ இப்போ கரண்ட் ரெசிஸ்டன்ஸாக எனக்கு ஒன்று கிடச்சிருக்கு. இந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணிச்சுன்னா நான் ட்ரேடு வந்து எக்ஸிக்யூட் பண்ணலாம். டார்கெட் வந்து ஐம்பது இரநூத்தி முப்பது வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதான் என்னோட ஐடியாவாக இருக்குது. சரிங்களா? இதுதான் பேங்க் நிஃப்டிக்கான கன்ஃபர்மேஷன். ஒன்ஸ் எனக்கு இதுக்கு இதை பிரேக் ஆச்சு அப்படின்னா நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக இந்த ட்ரெண்டில் போய் டச் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து ஐம்பது தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு போயிட்டு ரீச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து நம்மளுக்கு க்ரியேட் பண்ணிடுது. சரிங்களா?
Fin Nifty fin நிஃப்டியோட எக்ஸ்பைரி டேயில் இன்னைக்கு. ஓகே, ஸோ ஃபின் நிஃப்டியோட எக்ஸ்பைரி டேவை பொறுத்தளவுக்கு ஃபின் நிஃப்டி நம்மளுக்கு பேங்க் நிஃப்டியை விட கொஞ்சம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் வந்து அதிகமாக கொடுத்துட்டு போகுது. சைட்வேஸ் மார்க்கெட் வந்து அதில் வந்து பெருசாக வந்து தெரியல, ஒரு ஒன் சைட்வேஸ் மூவ்மெண்ட் தான் இருக்குது, பெரிய சைட்வேஸ் மூவ்மெண்ட் கிடையாது. ஸோ இதை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் ஏரியாவில் வந்து உட்காந்துருக்கு. அதாவது ரெசிஸ்டன்ஸ் வந்து நம்மளுக்கு சப்போர்ட்டாக ஆக்டிவ் ஆகி ஒரு ட்ரெண்டோட கன்ஃபர்மேஷனில் ஸ்ட்ராங்காக வந்து உட்காந்துருக்கு. ஒன்ஸ் இந்த ட்ரெண்ட் எனக்கு பிரேக் ஆகுது அப்படிங்கிறப்ப நெக்ஸ்ட் வந்து அதுவும் ஆல் டைம் ஹையை வந்து பிரேக் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இதான் ஃபின் நிஃப்டிக்கான கன்ஃபர்மேஷன். ஓகேங்களா? Okay, so overall summer end கன்க்ளூஷனை பொறுத்தளவுக்கு this week வந்து நிறையா ஈவெண்ட்ஸ் இருக்குது. ஸோ அது இல்லாமல் பட்ஜெட் இருக்கனால this வீக்கும் கன்சால்டேஷன் மார்க்கெட் வந்து தொடர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. ஏன்னா பட்ஜெட் முடிஞ்சால் தான் ஸோ மார்க்கெட் வந்து ஒரு ஸ்டேபிள் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். ஸோ எதை பேஸ் பண்ணி பட்ஜெட் போடுறாங்க, ஸ்டாக் மார்க்கெட்டை பேஸ் பண்ணி சம் எக்ஸ்ட்ரா டியூட்டிஸ்லாம் வந்து கொடுக்கலாம், அதாவது டேக்ஸ்லாம் வந்து போடுறாங்களா, அதெல்லாம் பேஸ் பண்ணி மார்க்கெட்டில் வந்து ஒரு நெக்ஸ்ட்டு தான் நெக்ஸ்ட் வீக் தான் வந்து ஒரு நல்ல மூவ்மெண்ட் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நல்ல வீக் நல்ல மூவ்மெண்ட்டோ பேட் மூவ்மெண்ட்டோ வந்து அது பட்ஜெட் முடிஞ்சால் தான் வந்து நம்மளுக்கு வந்து தெரிய வரும். சரிங்களா? ஓவராலாக டெக்னிக்கலாக பொறுத்தளவுக்கு மார்க்கெட்டு ப்ரீவியஸ் வீக் நம்மளுக்கு சைட் வேஸ் இருந்தனால this week வந்து ஒரு கன்ஃபர்மேஷனில் நம்மளுக்கு அப் ட்ரெண்ட் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் ஃபண்டமெண்டலி வந்து நம்மளுக்கு கொஞ்சம் நெகட்டிவ் ஆர் நியூட்ரலாகவே இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ அது வந்து பட்ஜெட்டை பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஓகே ஓகே ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரீ டெலிகிராம் சேனல் வந்து லிங்க் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ப்ளஸ் நம்மளுக்கு கமெண்ட்டில் வந்து பின் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவைப்படுறவங்க போயிட்டு ஃப்ரீ டெலிகிராம் சேனலை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Okay, so I am not a SEBI registered advisor. This video full and fully education purpose only. Okay, so thanks for watching. Thank you.